ஹலோ நண்பா, welcome back to Happy Trader Zone. நம்ம சேனல்ல share market, I P O, mutual fund, stock investment மற்றும் ஸ்டாக் ட்ரேடிங் பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்மளுடைய டெலிகிராம் சேனல்ல வந்து லைவ் மார்க்கெட் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் ரிசர்ச் பண்ணிட்டு நம்மளோட ரிசர்ச் டெக்னிக்கல் லெவல்ஸுமே வந்து இங்கே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்மளோட டெலிகிராம் சேனலையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை போஸ்ட் பண்ணுற அனைத்து கண்டென்ட்டும் டிஸ்க்ளைமர் அப்ளேட். நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. அண்ட் இந்த சேனலில் போஸ்ட் பண்ணுற கண்டென்ட் எதுவுமே வந்து பை ஆர் செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஜஸ்ட் என்னுடைய லேர்னிங்ஸை உங்களுடைய எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே நீங்கள் வந்து இங்கே இந்த வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் ஒரு சிக்ஸ்டி டே சேலஞ்ச் வந்து ஒன்று வந்து எடுத்துருக்கோம். அதாவது வர அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள நம்மளோட சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு சேலஞ்ச் எடுத்திருக்கோம். ஸோ பார்ப்போம் நம்ம அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்குள்ள ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்றோமா இல்லையான்ட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போத முதல் ஆயிரம் வாடிக்கையாளர்களுக்கு நான் ஒரு கிவ் அவே பிளான் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னாக்கா, என்னுடைய mutual fund portfolio plus stock portfolio வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதனால உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம வந்து top ten best mutual funds அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து கடந்த மூணு வருடத்தோடைய இன்ஃபர்மேஷனை எடுத்துட்டு ஓரளவுக்கு வந்து டாப் பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றத இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு வந்து ஒரு நியூஸ்ல வந்து நம்ம ஃபினான்ஸ் ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியல் எக்ஸ்பிரஸ் நியூஸ்ல வந்து நமக்கு ஒரு ஆர்டிகல் வந்திருந்தது. அந்த ஆர்டிக்கலை தான் இப்போ வந்து நம்ம வந்து இங்கே வந்து கண்டென்ட்டை மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுல வந்து நம்மளுடைய top ten mutual funds in last three இயர்ஸாக வந்து பெஸ்ட்டாக இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பார்க்க போறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு இன்ஃபர்மேஷன் நான் சொல்லணும். ஒன்று வந்து என்ன அப்படின்னாக்கா, ஸோ இது வந்து சாண்ட்விச் மெத்தடில் ரெடி பண்ண வீடியோ. அதாவது நீங்கள் ஜஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிட்டே போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சாண்ட்விச்சில் இருக்கிற அந்த பிரெட்டு மட்டும் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்கா ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு ஸ்லைடுக்குள்ளேயும் நான் வந்து இந்த மெட்டீரியல் ஸ்பைசி மெட்டீரியல் எல்லாமே வந்து இன்பிட்வீனில் வந்து நான் வச்சிருக்கேன். அதாவது ஒவ்வொரு ஸ்லைட்லையுமே நம்மளுடைய இங்கே போஸ்ட் ஆகுற இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆடப் இன்ஃபர்மேஷன் நம்மள வந்து இங்கே வந்து சொல்கிறோம். அதனால நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்க வீடியோன்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த கம்ப்ளீட் சாண்ட்விச் கிடைக்காம வெறும் மேலோட்டம் இருக்கிற பிரெட் மட்டும் தான் கிடைக்குங்க. அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ரெண்டாவது வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய ரிட்டர்ன்ஸ் அண்டு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் பேஸ் பண்ணி, ஸோ இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் பேஸ் பண்ணி மட்டும் தான் நம்ம வந்து இருக்குங்கண்டி. இது வந்து doesn't mean like last three years மாதிரி அடுத்த த்ரீ இயர்ஸ் இருக்கும் அப்படின்றது மீன் கிடையாது. அதுக்காக அது கொடுக்காதுன்ற மீனிங்கும் கிடையாது. ஓகேங்களா?
இதில் நம்மளுடைய டென்ல டென்த் ரேங்காக இருக்கிறது வந்து என்ன மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னாக்கா எஸ்பிஐ ஹெல்த் கேர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இவங்க வந்து த்ரீ இயர்ஸ் சிஏஜிஆர் அது வந்து இருபத்தி எட்டு புள்ளி மூணு நாலு சதவீதமாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இங்கே சிஏஜிஆர் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். சிஏஜிஆர் அப்படின்னா என்னன்னாக்கா காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில சிஏஜிஆர் அப்படின்னாக்கா வருஷம் வருஷம் வந்து இந்த கம்பெனி வந்து எவ்வளோ மேக் பண்ணியிருக்கு அப்படின்றதான் வந்து மீனிங். ஓகேங்களா? ஆவரேஜாக பார்க்கும்போது இருபத்தி எட்டு சதவீதம் வந்து முதல் வருடம் இருபத்தெட்டு, ரெண்டாவது வருடம் இருபத்தெட்டு, மூணாவது வருடமும் இருபத்தெட்டு அந்த மாதிரி வந்து மேக் பண்ணி மேக் பண்ணியிருக்குன்றத வருடத்துக்கு சொல்றாங்க. ஆனால் இது வந்து எக்ஸாக்டா முதல் வருடம் வந்து இருபது பண்ணியிருக்கோம், ரெண்டாவது வருடம் நாற்பது பண்ணியிருக்கோம், மூணாவது வருடம் பத்து கூட பண்ணியிருக்கோம். ஆனால் மொத்தமாக மூணு வருஷத்துல பார்க்கும்போது வருஷம் வருஷம் இருபத்தி எட்டரை பர்சன்ட் கிட்ட இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி ஆவரேஜ் பண்றாங்க. அப்சல்யூட் ரிட்டர்ன் அப்படின்னாக்கா எக்ஸாக்டா நீங்க மூணு வருஷம் முன்னாடி ஒரு ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்க மியூச்சுவல் ஃபண்ட்லனாக்கா இன்னைக்கு அது எவ்வளோ நூத்தி சதவீதம் நூத்தி பத்து சதவீதமா உயர்ந்திருக்கு. அதுதான் வந்து அப்சல்யூட் ரிட்டர்ன். ஓகேங்களா? ஸோ மூணு வருஷம் முன்னாடி நான் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணேன், இன்னைக்கு நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணேன், இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுக்கிறேன் அப்படின்றது தான் வந்து அப்சல்யூட் ரிட்டர்ன். ஆனால் பத்தாயிரம் ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணேன், வருஷம் வருஷம் இருபது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ்ல சிஏஜிஆர்ல எனக்கு வந்து என்னோட ஃபண்ட் க்ரோத் ஆயிருக்கு அப்படின்றது சிஏஜிஆர். ஓகேங்களா? இது உங்களுக்கு கிளியரா இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. அண்ட் ஒரு எக்ஸாம்பிளா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு லட்சம் தான் வந்து நீங்க வந்து இந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க மூணு வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட இந்த ஃபண்டு வந்து ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் ஆயிருக்கும். அதாவது ஒரு லட்சத்தி பத்து பத்தாயிரம் ரூபாய் வந்து லாபம் கொடுத்துருக்கோம். உங்களோட அசல் வந்து ஒரு லட்சமா இருக்கும் பட்சத்துல. அண்ட் எஸ்ஐபி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கடந்த மூணு வருஷம் நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே வந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இந்த ஃபண்டோட ரிட்டர்ன்ஸ் வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாவா இருந்திருக்கும். அது எவ்வளவு அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி பண்ணிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வந்திருக்கும். இதை வச்சு பார்க்கும்போது நீங்க மூணு வருஷம் முன்னாடி ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் லாபம். ஆனா அந்த மூணு வருடமா டிசிப்ளின்டா மாசம் பத்தாயிரம் பத்தாயிரம் வந்து எஸ்ஐபியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு வந்து எவ்வளவு லாபம்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் லாபம். கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து லாபம் வந்து அதிகம் கிடைச்சிருக்கு. ஆனா இங்க நம்ம வெறும் ஐம்பதாயிரம் ரூபாவா பார்க்க கூடாதுங்க. ஏன் அப்படின்னாக்கா மொத்த லாபம் வந்து இங்க வந்து ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். ஆனா இங்க வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ப்ராஃபிட் லாபத்துல ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துல ஐம்பதாயிரம் இங்க வந்து அதிகமாகுது, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வந்திருக்கு அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இங்க வந்த ப்ராஃபிட்டை விட எஸ்ஐபியில் ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க ப்ராஃபிட் இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கு. இங்க ஒன்று புள்ளி ஒன்று லட்சம், இங்க ஒன்று புள்ளி ஆறு லட்சம், ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா வந்திருக்குங்க for one lakh ten thousand. இப்படி இருக்கும்போது இதுவே வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு இது பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா இங்க வந்து பத்து லட்சம் பண்ணியிருந்தவங்களுக்கு வந்து பாருங்க எவ்வளோ வந்திருக்கும்? கிட்டத்தட்ட வந்து அதை பத்து லட்சம் பதினோரு லட்சம் கிட்ட லாபம் வந்திருக்கும் பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு. ஆனால் இங்கே பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு மாதம் மாதம் எஸ்ஐபியில் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பத்து லட்சமாக இருக்கும் பட்சத்தில் பதினாறு லட்சம் வந்து வந்திருக்கும். ஸோ அதனால வந்து ஃபிஃப்டி ப ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு இன் எஸ்ஐபி. அது என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, மார்க்கெட் வந்து நாளுக்கு நாள் வந்து மேலே ஏறும், கீழே இறங்கும், மேலே ஏறும், கீழே இறங்கும். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மார்க்கெட் வந்து அதுதான் பாட்டம்னு சொல்லியிருக்க முடியாது, பீக்னு சொல்ல முடியாது, மிடில்னு சொல்ல முடியாது. அதை பேஸ் பண்ணி தான் இந்த லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய ரிட்டர்ன்ஸ் வந்து வேரி ஆகும். ஆனால் எஸ்ஐபியில் நீங்கள் மாதம் மாதம் பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து கீழே இருக்கும்போதும் மார்க்கெட் வாங்கியிருப்பீங்க, நடுவில் இருக்கும்போது வாங்கியிருப்பீங்க, மேலே இருக்கும்போதும் வாங்கியிருப்பீங்க. அது எல்லாத்தையும் வச்சு கம்ப்ளீட்டாக பார்க்கும்போது ஆவரேஜாக வந்து ஒரு மிடில் பிளேசஸில் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆவரேஜ் பிரைஸ் வந்துடும். அந்த ரீசன்னால தான் வந்து லம்சம்மை விட எஸ்ஐபியில் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகம். ஆனால் இங்கே வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் ஒரு லட்சமாக தான் இருக்குது. இங்கே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருக்குது. எஸ்ஐபியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. ஆனால் இங்கே லம்சம்ல ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலுமே வந்து மார்க்கெட் கரெக்டான டைரக்ஷனில் போகும் பட்சத்தில் நமக்கு ப்ராஃபிட் இதுவாயிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ரேங்க் நைனில் வந்து I C I C I Prudential Pharma Health Care and Diagnostics Fund தான் வருது. இவங்க வந்து கம்ப்ளீட்லி வந்து ஸோ ப்ரீவியஸாக நம்ம பார்த்தது வந்து ஹெல்த் கேர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இவங்குமே வந்து ஃபார்மா அண்ட் அதோடைய ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டடான ஸ்டஃப்ஸில் தான் வராங்க. அண்ட் இவங்க நைன்த் பிளேஸில் இருக்கிறதுமே வந்து ஹெல்த் கேரில் ஃபார்மாவில் தான் வந்து வராங்க. இவங்க வந்து இருபத்தி எட்டு புள்ளி எட்டு மூணு சதவீதம் பண்ணியிருக்காங்க. அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி பத்தி மூணு புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம். இவங்க கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம்னாக்கா ஒரு லட்சத்தி நான் பதினாலாயிரம் ரூபாய் லாபம் வந்து நம்மளுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரெண்டு புள்ளி ஒன்று நாலாயிருக்கும் டோட்டல் அமௌண்ட். இதுவே நீங்கள் எஸ்ஐபியில் மாதம் பத்தாயிரம் போட்டிருந்தீங்கன்னாக்கா அஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்று லட்சம் ஆயிருக்கும். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா கடந்த மூணு வருஷ வருஷத்துல ஃபார்மா செக்டர்ல இருந்தவங்க வந்து டென்த் அண்ட் நைன்த் பிளேஸ்ல பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது. இவங்க ஏன் வந்து ஃபார்மா வந்து நல்லா பண்றாங்க அப்படின்னாக்கா இவங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து இவங்களுடைய ப்ராஃபிட் எல்லாமே வந்து யூஎஸ், யூரோப் அந்த மாதிரி ஃபாரினோட எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு டாலர் அண்ட் யூரோல தான் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கும். ஐ மீன் ப்ராஃபிட்ஸ் வந்து வந்திருக்கும். அந்த டாலரோடைய வேல்யூ எல்லாமே ஏறும் பட்சத்தில் ஸோ இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி ஒரு டாலரை வந்து எழுபது ரூபான்ற மாதிரி அவங்க ப்ராஃபிட் வந்திருக்கும். அதே ஒரு டாலருக்கு இவங்களுக்கு இப்போ எண்பது ரூபா, நூறுரூவா, தொண்ணூறுவான்ற மாதிரி ப்ராஃபிட் வரும். ஸோ டாலரோடைய வேல்யூ வந்து ருபீஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும் பட்சத்தில் நமக்கு இந்த ப்ராஃபிட்டுமே அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்க்கும்போது எட்டாவது இடத்துல வந்து Invesco India mid cap fund தான் வராங்க. இவங்களுடைய சிஏஜிஆர் வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு ஏழு சதவீதமாக இருக்கு. அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி பதினெட்டு சதவீதமாக இருக்கு. ஸோ ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு டூ லேக் செவன்டீன் தௌசண்டாக அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ உயர்ந்திருக்கும். மந்த்லி டென் தௌசண்ட் எஸ்ஐபி பண்ணவங்களுக்கு ஃபைவ் லேக் ஃபார்ட்டி நைன் தௌசண்டாக அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ உயர்ந்திருக்கும். ஸோ எட்டாவது இடத்துல மிட் கேப் ஃபண்டும் வராங்க.
அடுத்ததாக வந்து ஏழாவது இடத்துல வந்து Motilal Oswal large and mid cap fund வராங்க. ஸோ இவங்களுமே வந்து மேஜர் வந்து mid cap fund plus minor large cap ஃபண்டாக தான் இருக்காங்க இவங்க. ஸோ இவங்களுடைய சிஏஜிஆர் வந்து முப்பது புள்ளி ஒன்று ஒன்று சதவீதமாக இருக்குது. அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி இருபது புள்ளி நாலு ரெண்டு சதவீதமாக இருக்குது. ஸோ ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சமும், மாதம் எட் பத்தாயிரம் எஸ்ஐபி பண்ணவங்களுக்கு அஞ்சு புள்ளி மூணு மூணு லட்சமும் அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ உயர்ந்திருக்கும். ஸோ அடுத்ததாக வந்து ஆறாவது இடத்துல வந்து பார்க்கும்போது எல்ஐசி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டு வராங்க. இவங்க வந்து சிஏஜிஆர் வந்து முப்பது புள்ளி நாலு எட்டு சதவீதமும் அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு மூணு சதவீதமும் இருக்காங்க. ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு அவங்க போர்ட்ஃபோலியோ வேல்யூ வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சமாக இருக்கும். மாதம் பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி பண்ணவங்களுக்கு வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு மூணு ஏழு லட்சமாக உயர்ந்திருக்கும். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கடந்த பத்தாவது இடத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு ஆறாவது இடம் வரைக்கும் வந்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்தோன்னாக்கா லார்ஜ் கேப் ஃபண்டு வரல நண்பர்களே. ஸோ இதுலேருந்தே நமக்கு நல்லா தெரியுது, நமக்கு வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னாக்கா நம்ம ஸோ எந்த மாதிரி ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் மூணு வருஷத்துல உங்களுடைய பணம் வந்து இங்கே டபுளுக்கும் மேலே போயிருக்கு அப்படின்னாக்கா இது வந்து ஒரு ரொம்ப பெரியவே வந்து ஒரு விஷயங்க. ஏன்னா இப்போ நம்மளோட பேங்க்ல வந்து நம்ம ஃபண்டு வச்சிருக்கோம் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான் வந்து வட்டி தராங்க இன்ட்ரெஸ்ட். இப்போ கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்ல வச்சிருக்க பணம் டபுள் ஆகிறதுக்கு முப்பது முப்பத்தி மூணு வருஷம் ஆகும் நண்பர்களே. ஆனால் இங்கே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ரிஸ்க் வந்து நமக்கு ஒரு மாடரேட் ரிஸ்க். இப்படி இருக்கும் பட்சத்தில் மூணு வருஷத்துல உங்களுடைய ஃபண்டு வந்து டபுள் ஆகுது அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட பாருங்க, நம்மளுடைய ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து வச்சிருக்கோம். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல உங்களோட கெரியர் நீங்கள் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா கூட ஸோ சிக்ஸ்டி இயர்ஸ்ல வந்து ரிட்டையர் ஆகுறீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ் கிட்டத்தட்ட எத்தனை டைம் நீங்கள் வந்து காம்பவுண்டிங் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் உடனே வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸ்டா ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஸ்டாக்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அண்ட் ட்ரேடிங்கும் பண்ணுங்க. பட் எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன ப்ரொபோர்ஷனாக கன்வெர்ட் பண்ணிட்டு எல்லாமே நம்ம பண்ணணும் நண்பர்களே. அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு லைஃப் டைம் டைம் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய லாங் டேர்மில் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் கம் இன்வெஸ்டர் தான் நம்மளால் இருக்க முடியும் நண்பர்களே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்ஐசி நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்தது வந்து Motilal Oswal mid cap fund. இவங்களுமே வந்து மிட் கேப்பில் தான் வராங்க மறுபடியும். இவங்களுமே வந்து முப்பது புள்ளி ஆறு சதவீதம் பண்ணியிருக்காங்க. அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி இருபத்தி மூணு சதவீதமாக இருக்குது. ஸோ ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சமாக உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அஞ்சு புள்ளி மூணு ரெண்டு லட்சமாக உங்களோட போர்ட்ஃபோலியோ இன்க்ரீஸ் ஆயிருக்கும் மாதம் பத்தாயிரம் எஸ்ஐபி பண்ணியிருந்தீங்கன்னா. இதில் நம்ம வந்து இது வரைக்கும் வந்து மூணு வருஷத்துல டபுள் ஆகுதுன்னு தான் பார்த்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துல ஒன்று நூற்றி இருபத்தி மூணு சதவீதம் டபுளுக்கும் மேலே ஆயிருக்கு இங்கே. ஓகேங்களா? ஸோ அடுத்த ஃபண்டு வந்து என்ன அப்படின்னாக்கா Franklin build India fund. So இந்த ஃபண்டு பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டு. ஸோ இவங்க வந்து முப்பது புள்ளி ஒம்பது ரெண்டு சதவீதம் பண்ணியிருக்காங்க. நூற்றி இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு ஏழு சதவீதம் வந்து அப்சல்யூட் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஒன் லேக் பண்ண இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு டூ பாயிண்ட் டூ ஃபோர் லேக்காக அவங்க போர்ட்ஃபோலியோ இன்க்ரீஸ் ஆயிருக்கும். மந்த்லி டென் கே எஸ்ஐபி பண்ணவங்களுக்கு வந்து அஞ்சு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சமாக உயர்ந்திருக்கும்.
மூணாவது இடத்துல நம்மளுடைய ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டு தான் வந்து வராங்க. இவங்களுமே வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டு தான். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கடந்த மூணு வருடத்துல வந்து pharma sector, mid cap plus இப்போ வந்து இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்லன்ட்டு நமக்கு சூப்பராக தெரியுது. இவங்களோட சிஏஜிஆர் வந்து முப்பத்தி ஒரு சதவீதமாக இருக்குது. அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி இருபத்தி ஆறு சதவீதமாக இருக்குது. ஸோ ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு லட்சமும், எஸ்ஐபியில் மாதம் பத்தாயிரம் பண்ணவங்களுக்கு வந்து அஞ்சு புள்ளி ஜீரோ அஞ்சு லட்சமுமா இருக்குது. பாருங்க நண்பர்களே. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயே வந்து மூணு வருஷத்துல உங்களுடைய அமௌண்ட் டபுள் ஆகுதுன்னும் போது, இதையும் தாண்டி நிறைய மக்கள் வந்து ஸோ மூணு மாசத்துல டபுள் ஆகுது, ஸோ நீங்கள் வந்து பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னாக்கா தினம் உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தரோம், தினம் ஐநூறுரூவா தரோம், இதில் நீங்கள் இன்னும் வந்து மெம்பர்ஸை சேர்த்து விட்டீங்கன்னாக்கா இன்னமும் உங்களுக்கு வந்து நிறைய காசு தரோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸ்கேம்ஸ்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நம்ம வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ முப்பத்தி மூணு வருஷம் வந்தால் தான் நம்ம பேங்க்ல இருக்கிற அமௌண்ட்டை வந்து டபுள் ஆக்க முடியும் பேங்கால். ஏன்னா அவங்க வந்து நமக்கு வந்து மூணு சதவீதம் தான் வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் யாராச்சும் ஒரு ஆள் உங்ககிட்ட மூணு மாசத்துல உங்க ஃபண்டை டபுளாக தரேன் அப்படின்னாக்கா அதை நம்ம நம்பலாமான்றதை நீங்கள் தான் யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பேங்க்கை விட அவ்வளோ பெரிய பேங்க்கு, ஆர்பிஐ ரெகுலேட்டடு, அவங்க வந்து எவ்வளோ ஃபண்டு இருக்கும், அவ் எவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, எவ்வளோ வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு சிஸ்டம் தான் பேங்கிங் சிஸ்டம். அவங்களாலேயே உங்களுக்கு வருடம் மூணு பர்சன்ட் தான் தர முடியுதுன்னும் போது ஏன் எப்படிங்க மற்றவங்களால வந்து மூணு மாசத்துல உங்கள் ஃபண்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் பண்ண முடியும்? ஸோ அதை வந்து யோசிங்க. அப்படி உங்களால் பண்ண முடியும் அப்படின்னாலுமே வந்து அதை உங்களை நீங்கள் லேர்ன் பண்ணிட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்றத பாருங்க. அதை விட்டுட்டு நம்ம நம்ம ஃபண்டை இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டு அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. எப்பயுமே ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ப மணியை நம்ம தான் வந்து ஹேண்டில் பண்ணணும். அந்த மாதிரி இதுக்கான தேவையான அனைத்து எஜுகேஷ்னல் கண்டென்ட்டும் நம்ம வந்து படித்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஃபண்டை இது பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா Nippon India power and infrastructure fund. இவங்கள வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட பவருமே கம்பைன் ஆயிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது சிஏஜிஆர் வந்து முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு சதவீதமாக இருக்கு. அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி எட்டு அஞ்சு சதவீதமாக இருக்கு. ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு வந்து two point two seven lakhs ஆயிருக்கும். எஸ்ஐபியில் வந்து டென் கே போட்டவங்களுக்கு வந்து month on month ten K போட்டவங்களுக்கு வந்து நாலு புள்ளி ஒம்பது எட்டு லட்சமாக ஃபண்டு வந்து உங்களுக்கு போர்ட்ஃபோலியோ வேல்யூ இருந்திருக்கும். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கடந்த மூணு வருஷத்துல பார்க்கும்போது பவர் செக்டரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பவர் கம்மி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு கிளியராக தெரியுது. அண்ட் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரேங்க் ஒன்ல வந்து நம்ம பார்க்கும்போது பந்தன் ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்காங்க. இவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன்டேஜ் பண்ணி முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு சதவீதம் பண்ணியிருக்காங்க. அப்சல்யூட் ரிட்டர்ன் வந்து நூற்றி முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு ரெண்டு புள்ளி மூணு மூணு லட்சமா அவங்களோட போர்ட்ஃபோலியோ உயர்ந்திருக்கும். மாதம் பத்தாயிரம் எஸ்ஐபி பண்ணவங்களுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு எட்டு லட்சமா அவங்களோட போர்ட்ஃபோலியோ உயர்ந்திருக்கும். ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து என்னென்ன தெரியுதுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து ஸ்மால் கேப் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருக்கு. அண்ட் செகண்ட்ல வந்து பவர் அண்ட் இன்ஃப்ரா வந்து இருக்கு. தேர்ட்ல வந்து இன்ஃப்ரா வந்து இருக்கு. ஃபோர்த்தில் வந்து மிட் கேப்பு, ஃபிஃப்த்தில் வந்து ஃபார்மா. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து ரெண்டாக வந்து நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஒன்று வந்து என்னன்னாக்கா market capitalisation, small cap, mid cap, large cap அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இன்னொன்று வந்து thematic, power and infra, I T sector, banking sector, pharma, infra அப்படின்னு சொல்லி தீமட்டிக் ஃபண்டு. ஸோ இந்த தீமட்டிக் ஃபண்டு தான் வந்து செகண்ட், தேர்ட் அண்ட் ஃபிஃப்த் பிளேஸில் வந்திருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி கேபிட்டலைசேஷன் வச்சு பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் வந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா இங்கே லார்ஜ் கேப் இல்லை. ஸோ லாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே வந்து லார்ஜ் கேப்போடைய ரிட்டர்ன்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஸோ உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டில் இந்த மாதிரி வந்து போர்ட்ஃபோலியோஸ் வந்து நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ப்ளஸ் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டில் இந்த கேபிட்டல்ஸ்லேருந்து எதனாச்சும் உங்ககிட்ட இருக்கா, இந்த தீம்ல இருந்தோ இல்லை இந்த கேபிட்டல்லேருந்து உங்ககிட்ட எதனாச்சும் ஃபண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றியுமே நம்ம வந்து ஒரு அனலைசிஸ் வீடியோ போட முடிஞ்சால் பண்ணலாம். அண்ட் லார்ஜ் கேப் மட்டும் இல்லைங்க, இந்த தீமட்டிக்கும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் ஸ்மால் அண்ட் மிட் கேப்புமே வந்து நிறைய அனலிஸ்ட் வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் மட்டும்தான் வந்து ஒரு எக்ஸ்போனென்ஷியல் வெல்த் கிரியேட் பண்ண முடியுன்றதையும் அவங்களுடைய பதிவில் வந்து பதிவு இது பண்ணுறாங்க. மேலும் வந்து தீமட்டிக் ஃபண்டு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மூணு வருடமோ இல்லை ஐந்து வருடமோ ஒவ்வொரு தீம் வந்து நல்லா இருக்குங்க. அது வந்து ஜென்ரல் சைக்கிள். அப்படி பார்க்கும்போது இப்போ எதனாச்சும் ஒரு தீம் வந்து இந்த தீம் வந்து கடந்த மூணு வருடமா சூப்பராக பண்ணுதுன்றதுனால அடுத்த மூணு வருடம் நல்லா பண்ணும் அப்படின்னு கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இப்போ எந்த வந்து எந்த ஃபண்டெல்லாம் இப்போ இந்த கடந்த மூணு வருடமா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணுங்க. அதுல ஐடியும் ஒன்று. அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த ஃபண்டில் இப்போ வந்து சீப்பான வேல்யூவேஷன் இருக்கும், அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்போதான் என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த ஒரு இப்போ இந்த கடந்த மூணு வருடமா நல்ல ரிட்டர்ன்ஸ் தரா மாதிரி அந்த சீப்பாக இருக்கிற ஃபண்டுக்கும் ஒரு மூணு வருடங்கள் நாலு வருடங்கள் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அப்போ வந்து நம்ம நல்ல ப்ராஃபிட் இது பண்ணிட்டு அகைன் எந்த ஃபண்டு வந்து சீப்பாக இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணால் மட்டும்தான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் கூட சரிங்க, நீங்கள் stock investment and stock trading மாதிரி லாங் டேர்மில் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ வருடம் வருடம் மாதம் மாதம் நீங்கள் லுக் ஆன் பண்ணணும் அண்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் ஜென்ரல் பீப்புளோடைய ரிட்டர்ன்ஸை விட நீங்கள் கொஞ்சம் exponential returns and wealth creation பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்க, நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.